குற்றாலம் மலைப்பகுதியில் கனமழை காரணமாக பழைய குற்றால அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி 17 வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது.
தம்பி வாங்க வா டக்குனு.
தென்காசி மாவட்ட பகுதிகளில் கடந்த சில தினங்களாக அவ்வப்போது சாரல் மழை பெய்து வருகிறது. குற்றாலம் மலைப்பகுதியில் பெய்த மழை காரணமாக குற்றாலம் மெயின் அருவியில் சிறிதளவும் பழைய குற்றால அருவியில் அதைவிட அதிகமாகவும் தண்ணீர் விழுந்தது. மெயின் அருவியில் போதிய அளவு தண்ணீர் விழவில்லை. ஆனால் பழைய குற்றால அருவியில் தண்ணீர் அதிகமாக விழுந்ததால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் பழைய குற்றாலத்தில் குவிந்தனர். வெளியூர்களில் இருந்து வந்திருந்த ஏராளமானோர் ஆனந்தமாய் அங்கு குளித்து மகிழ்ந்தனர். இந்நிலையில் இன்று குற்றாலம் மலைப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்ததால் பழைய குற்றால அருவி, மெயின் அருவி, ஐந்தருவி, புலி அருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் வரத்து அதிகரித்தது. பிற்பகல் பழைய குற்றால அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கினால் அருவியில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். அவர்களை துரத்தி கொண்டு வெள்ளம் பாய்ந்து வந்தது. சிறிது நேரத்தில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்தது. அந்த வெள்ளப்பெருக்கில் 5 பேர் சிக்கினர்.
தம்பி வாங்க வா டக்குனு.
ஏமா அங்கிட்டு வாங்க. அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா, அப்படி வாங்க. ஏடா ஏய், நான் பின்னாடி போடா, பொம்பளை ஆளு அங்கிட்டு கூப்பிடுறா. ஏய் பொம்பளை ஆளு அப்படி கூப்பிடுறா, அப்படி போடா, பின்னாடி போடா. அண்ணன் வந்தாங்க வந்தாங்க. அந்த லேடிஸ் மாமா, அந்த லேடிஸை மட்டும் கூப்பிடாங்க. அந்த ஒரு பொம்பளை ஆளை. அப்படி வாங்க. ஏமா அப்படி வாங்க.
அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா அங்காரு.
அப்படி வாங்க, அப்படி வாங்க. ஏமா அப்படி வாங்க. ஹலோ ஏங்க.
இது குறித்த தகவல் மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் கிஷோர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், தென்காசி தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி வீரர்கள் விரைந்து சென்றனர். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி வீரர்கள் கயிறு கட்டி வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்டனர். வெள்ளத்தில் சிக்கிய நெல்லையைச் சேர்ந்த அஸ்வின் என்ற 17 வயது சிறுவனை தீவிரமாக தேடி வந்த நிலையில் சிறுவனின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு காரணமாக குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது.